இப்படி பூச்சி இல்லாமல் சுத்தம் செஞ்சுட்டு பொடி பண்ண போகிறோங்க. பாருங்கள், அருமையான கருவேப்பிலைங்க. இப்படி பூச்சி இல்லாமல் உருவிக்கணுங்க கருவேப்பிலைய. போதும். நல்லா கருவேப்பிலை காஞ்சிருச்சுங்க. இதை பொடி பண்ணிடலாம். இந்த பொடி உடல் நலத்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. கருவேப்பிலை கிடைக்காத நாடுகளில் கொடுத்து விடலாம். வெளிநாட்டில எல்லாம் கருவேப்பிலை கிடைக்கலன்னா இந்த மாதிரி பொடி பண்ணி கொடுத்து விடலாங்க. அமுக்கி அமுக்கி போட்டோமுங்க. இது கொஞ்சம் பொடி தான் வந்திருக்கு பாருங்கள். இந்த கருவேப்பிலை பொடி கருவேப்பிலை கிடைக்காத இடங்கள்ல வச்சுக்கலாங்க. இது சுடுதண்ணியில் போட்டு வடிகட்டி குடிச்சிக்கலாம், ஹெல்த்தியானது. இட்லி இது இட்லி பொடியோடு சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இந்த பொடியோட சுடுதண்ணியில் ஆற்றி வடிகட்டி லெமன் சாறு புழிஞ்சு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலை பொடி நிறைய தயார் பண்ணிட்டேன். இந்த பாக்கெட்டில் போட்டிருக்கேங்க. இது போல் கருவேப்பிலை காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா வகையிலையும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு துவையல் அரைக்கணும்னாலும் சேர்த்துக்கலாம், சட்னி வைக்கணும்னா சேர்த்துக்கலாம், ஒரு எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்கலாம். பல வகையில் இது உதவி பண்ணுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது பிளாஸ்டிக்கில் போட்டு இப்போதைக்கு வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்ட பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஒரு கருவேப்பிலை பொடியிலே பல நன்மைகளுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தோழிகளே.